அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டில் சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான பச்சை புளி ரசம் தாங்க. அந்த காலத்துலலாம் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்கன்னா இந்த ரசம் இல்லாமல் ஃபங்க்ஷன் இருக்காதுங்களாங்க. அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்களா இந்த பச்சை புளி ரசத்துக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குமா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து புளியை வந்து கரைச்சிக்கலாம். இப்போ புளி வந்து கரைச்சிட்டேங்க. இப்போ வந்து தண்ணியை வந்து இருத்துக்கிறலாம். புளி தண்ணி கரைச்சி ஊற்றியாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் பாருங்கள், அதிலெல்லாம் எல்லாமே புளி ஒட்டி இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னா, கொஞ்சமாக கல் உப்பு எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறணும். அந்த புளி சக்கையில் உள்ள புளி எல்லாமே தனியாக வந்துடும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ புளி இருக்குண்டு. இப்போ கொஞ்சமாக அந்த புளி தண்ணியவே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ திரும்பவும் இருத்துக்கலாம். பாருங்கள், வெறும் சக்கை மட்டும்தான். ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகா வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சா தான் அந்த காரம் எல்லாமே அந்த புளி தண்ணியில் போய் சேரும். சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போதே அப்படியே நெடி எல்லாம் அப்படியே ஏறுது பாருங்கள். இப்போ புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன். பூண்டு விற்கிற விலைக்கு ஒரு பூண்டே போதும். அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பசங்கள் கூட, சின்ன பசங்களுக்கு கூட கொடுக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சமாக பாருங்கள் வெல்லம் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். புளிப்பு, உரப்பு, இனிப்பு எல்லாம் மிக்சடு தாங்க இந்த பச்சை புளி ரசம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை புளி ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் நம்ம ஊற்றலை, அடுப்புலேயே வச்சு நம்ம வந்து இந்த ரசத்தை வந்து தாளித்து விடலை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.